வணக்கம், welcome to TamilAstrology. இன்னைக்கு வந்து நம்ம துலாம் ராசிக்கு 2025ஆம் ஆண்டோட புத்தாண்டு பலன்கள் எப்படிங்கிறத பார்க்கலாம். மார்ச் மாதத்துல சனி பகவான் வந்து பயிற்சியாகிறாரு. 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறாரு. துலாம் ராசிக்கு சனி பகவான் யார் அப்படின்னா 4ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, 5ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறது ஒரு நல்ல காலகட்டம். பொதுவாகவே வந்து சனி பகவான் வந்து 3, 6, 11 இந்த மாதிரி இடங்களுக்கு போனா நல்ல ஒரு ராஜ யோகத்தை கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிறதுனால துலாம் ராசி சார்ந்தவங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம். அப்ப வேலை கிடைக்காத நபர்கள் கண்டிப்பா நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலையில இருக்கிற நபர்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு இன்க்ரிமெண்ட், இல்ல வேற கம்பெனிக்கு போகணும் அப்படின்னா நீங்க நினைச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி சம்பளத்துக்கு கண்டிப்பா வேற கம்பெனி கண்டிப்பா போவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்துட்டு 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இதனால வந்து ஃபாரின் நிறைய பேர் வந்து வெளிநாடு டிராவல் பண்ணணும்னு இருப்பீங்க, வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, வெளிநாட்டுல வாழ்க்கை, வெளிநாட்டுல வாழணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே அற்புதமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலையில நீங்க தான் நம்பர் 1 அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல வருவீங்க அப்படின்னே சொல்லிடலாம். அதனால சூப்பராகவே இருக்கு இந்த வேலை, இந்த ஒரு தொழில் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து ஃபாரின் டிராவல் பண்ணுவீங்க வேலைக்காக. நீங்க ஃபாரின் போய் வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும் மார்ச் மாதத்துக்கு அப்புறம். அதை கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து உங்களுக்கு படிப்புக்காக வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், நான் ஃபாரின் போவேனா, எனக்கு வந்து ஃபாரின் அப்ராட் சான்ஸ் கிடைக்குமா, எனக்கு நான் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நான் வந்து ஃபாரின் ஹையர் ஸ்டடீஸ் போய் பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து தாராளமாக பண்ணலாம். வெளிநாட்டில் வேலையாகட்டும் வெளிநாட்டில் படிப்பாகட்டும் கண்டிப்பாக வந்து துலாம் ராசி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. அற்புதமான ஒரு காலகட்டம், நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து நாலாம் வீட்டிற்கும் சனி பகவான் அதிபதியாக வரதுனால அவர் வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து இது எல்லாமே வந்து மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பா அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நீங்க கண்டிப்பா வந்து நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். நான் ஏன் முயற்சி செஞ்சா கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன்னா, சனி பகவான் வந்து 3ஆம் இடத்துக்கு பார்க்கிறாரு. நீங்க என்ன முயற்சி செய்யறீங்களோ அதுக்கேற்ற பல மடங்கு அதுக்கான பலன்களை கண்டிப்பா சனி பகவான் எடுத்துட்டு வந்து கொடுத்துருவார் அப்படிங்கிறதா உண்மை. இதையும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பா நீங்க முயற்சி செய்யறதாகட்டும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதே மாதிரி உங்களோட கூட பிறந்தவங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த டைம் ஃப்ரேம்ல அவங்க எல்லாத்தினாலும் உங்களுக்கு ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு 2025 கிடைக்க போகுது அப்படிங்கறதா உண்மை. அடுத்து கல்வி, இந்த ஒரு படிப்பு இந்த மாணவர்களுக்கு மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா சூப்பரா இருக்கும். ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம், நீங்க விருப்பப்பட்ட மாதிரியான காலேஜ், நீங்க விருப்பப்பட்ட மாதிரியான எல்லாமே வந்து ஹையர் ஸ்டடீஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரியான மதிப்பெண் கண்டிப்பா வாங்குவீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பா வந்து அதை சாதிச்சே காட்டுவீங்க 2025 மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கும் சூப்பராகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ThulamRasi சார்ந்த குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பா அவங்க ஒரு நல்ல அடுத்த அடுத்த கட்டத்துக்கு முன்னேற போறதை நீங்க கண்டிப்பா பார்க்க போறீங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால சூப்பரா இருக்குது. என்ன சில பல தொந்தரவுகள் வரும், என்னன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர மாதிரி இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். உங்களோட குழந்தைகளுக்கு சில பல ஹெல்த் இஷ்யூஸ் வர மாதிரி இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கிட்டாவே போதும், வேற பெருசா எந்த ஒரு தொந்தரவு வராது. அதே மாதிரி ThulamRasi சார்ந்தவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்ல ப்ராப்ளத்துல இருந்துட்டே இருந்திருப்பீங்க. வயிறு சார்ந்த பகுதிகள், சில பேர்த்துக்கு வயிறு சார்ந்த பகுதிகளில் நிறைய ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே படிப்படியா சரியாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். மறைமுக எதிரிகள், இந்த தொந்தரவுகள், இந்த மாதிரி அந்த டார்ச்சர் பண்றது, இந்த மாதிரி ஒர்க் ப்ரெஷர் இருக்கிறது எல்லாமே படிப்படியே கம்மியாகும். உங்களை யார் எதிரின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களோ வந்து அவங்களே வந்து கை கொடுத்து அவங்களே வந்து ஒதுங்கி போயிடுவாங்க. அடுத்து உங்களுக்கான அப்ரிசியேஷன் கிடைக்கும், வேலையில ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், உங்களுக்கான ஃபாரின் டிராவல் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பர் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து சனி பகவான் வந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்தை பார்த்துட்டா வந்து மறைமுக வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் திடீர்னு ஒரு விஷயம் எதிர்பார்க்காத நேரத்துல கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு 2025 கண்டிப்பா நடக்க போகுது மார்ச் மாதத்துக்கு அப்புறம். ஸோ நீங்க வந்து கரெக்டா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கடன்லாம் இருந்தாலுமே வந்து கடனை படிப்படியா அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் 2025. அப்ப 2025 வந்து வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து இந்த கடன், இந்த வம்பு வழக்கு, இந்த சண்டை சச்சரவு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அப்படியே நீங்க அதிலிருந்து விடுபட்டு வருவீங்க. உங்களுக்கு அந்த ஒரு தொந்தரவு இருந்தது வந்து படிப்படியா சரியாகி உங்களோட லெவலுக்கு உங்களுக்கு வந்து இந்த பீஸ்ஃபுல் அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு வந்து வருவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதனால எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை, உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. சனி பகவான் வந்து பாசிட்டிவா இருக்கிறாரு. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. உங்களோட தாயாரோட உடல்நிலையில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தாலுமே அதுவுமே சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க சில ஆசைகள் வச்சுட்டே இருந்திருப்பீங்க, அந்த ஆசைகள் கண்டிப்பா வந்து நிறைவேறக்கூடிய காலம் வந்து 2025 அப்படின்னே சொல்லிடலாம். ஸோ எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு 2025 அமோகமா இருக்கு. சனி பகவான் பாசிட்டிவா இருக்கிறதுனால வெளிநாட்டுல வேலை, வெளிநாட்டுல படிப்பு, வெளிநாட்டுல வாழ்க்கை, இந்த மாதிரி எல்லாமே நீங்க எடுத்த முயற்சியில வெற்றி, உங்களோட நண்பர்களோட ஆதரவு, உங்களோட கூட பிறந்தவங்களோட ஆதரவு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்து குரு பகவான் வந்து மே மாதத்துல வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 9ஆம் இடம்னா பாக்கியஸ்தானம், அந்த ஒரு குடுப்பனை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த லக் அப்படின்னு, அதெல்லாமே கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நீங்க நிறைய ரொம்ப நாளா ஒரு விஷயம் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அது வந்து இந்த மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். எந்த ஒரு தடை, தங்கு தடை இல்லாம கண்டிப்பா நடக்கும். நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. அந்த கடவுளோட அனுகிரகம் கண்டிப்பா இருக்கும். அந்த ஒரு பாக்கியம், அந்த ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னே சொல்லிடலாம். சூப்பரா இருக்குது. அதுவும் இல்லாம வந்து குரு பகவான் வந்து உங்களோட ஜென்ம ராசியை பார்க்கறதுனால, குருபலம் இருக்கிறதுனால கண்டிப்பா மேரேஜ், திருமணத்துக்கு வேண்டி வெயிட் பண்ணிருக்க நபர்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா 2024 அந்த குருபலம் இல்லாம வந்து நிறைய பேர் சஃபர் ஆகிட்டே இருந்திருப்பீங்க.
குருவோட ஸ்ட்ரென்த் சூப்பரா இருக்கிறதுனால 2025 திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபர்களுக்கு கண்டிப்பா நீங்க நினைச்ச மாதிரியான வரன் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. சூப்பரா இருக்குது. அடுத்து ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டா வந்து 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இந்த 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவானால சில பல கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சில பல விஷயத்துல பேசுறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேசுங்க. அந்த விஷயத்தினால பெரிய ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவானால சம் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸும் இருக்குது. இதனால இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற நபர்கள் வந்து அளவா பேசிக்குவாங்க. ரிலேஷன்ஷிப்பை அடுத்த ஸ்டெப் மேரேஜுக்கு எடுத்துட்டு போகலாம் அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா அந்த உறவுகளுக்குள்ளேயே வந்து அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளேயே வந்து சில பல கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அதனால வந்து அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதலா ஒரு கவனத்தோட விழிப்புணர்வோட இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து 5ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால சில பெண்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா ஒரு கன்ஃபியூஷனான ஒரு குழப்பமான ஒரு மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து வந்து அந்த ஒரு வருங்காலத்தை நோக்கி எதிர்காலத்தை நோக்கி ஒரு பயம், ஒரு பதட்டம் இது இருந்துகிட்டே இருக்கும். அந்த டைம் ஃப்ரேம்ல நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது வந்து கரெக்டா போய் முடியாது. ஸோ அந்த டைம் ஃப்ரேம்ல நீங்க வந்து கொஞ்சம் கூடுதலா வந்து யாராச்சும் ஒருத்தவங்களோட ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறது சூப்பர் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஆனா உங்களுக்கு உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். வேலை, தொழில் இது எல்லாமே சூப்பராகவே இருக்கு. சில பல தடைகள் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. உங்களோட மைண்ட் அப்படி இருக்கும். அந்த கன்ஃபியூஷன்ஸான ஒரு ஸ்டேட்ல இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு போகும். அதனால அதை பத்தி மட்டும் கவலையே பட தேவையே இல்லை. அடுத்து வந்து குரு பகவான் வந்து 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சியில வெற்றி, எடுக்கிற முயற்சியில வெற்றி, எத்தனை முயற்சி எடுத்தாலும் அதுல எல்லாத்துலயுமே வெற்றியை கொடுத்துருவார் குரு பகவான் அப்படின்னே சொல்லிடலாம். குரு பகவான் வெற்றி கொடுப்பார். உங்களோட நட்பு வட்டாரத்தை நல்ல ஒரு நட்பு வட்டாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த நல்ல நண்பர்கள் அமைஞ்சாதான் நல்ல ஒரு வாழ்க்கை ஏற்படும் அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால நல்ல ஒரு நண்பர்கள் வாழ்க்கையை அடுத்து கட்டத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு நண்பர்களை வந்து கண்டிப்பா உங்களோட கண்ணில் காட்டுவார் அப்படின்னே சொல்லலாம். அவங்க வந்து உங்களோட லைஃப் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மேலும் மேலும் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி உங்களோட பிரதர்ஸ், உங்களோட சிஸ்டர்ஸ், அவங்களோட மூத்த சகோதரர்களோட ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அவங்கனால நல்ல ஒரு முன்னேற்றம் லைஃப்ல கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லிடலாம். எல்லாமே பாசிட்டிவா இருக்குது. நீங்க நினைச்ச மாதிரியான விஷயங்கள் பல நாள் வந்து கனவோடு இருக்கிறது இந்த 2025 கண்டிப்பா நடந்தே தீரும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை அப்படின்னே சொல்லிட்டேன். இதனால எல்லாமே பிளஸ்ஸா இருக்கிறதுனால நீங்க எதை பத்தியுமே கவலையப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களோட ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்த்துறதுனால மனம் தெளிவா இருக்கும். குரு பகவான் வந்து இருக்கிற இடத்தோட பார்க்கிற பார்வைக்கு தான் பலன் அதிகம் அப்படின்னே சொல்லிடலாம். இதனால குரு ஜென்ம ராசியே பார்க்கறதுனால மைண்ட் கிளியரா இருக்கும், மனம் தெளிவா இருக்கும். அதனால எடுக்கிற முடிவெல்லாம் சூப்பராகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களை யாரோ வந்து கைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கைட் பண்றவங்க வந்து நல்ல ஒரு திறமையான ஒருத்தங்களா இருப்பாங்க. அவங்களோட பேச்சு கேட்டு கரெக்டான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது வந்து சூப்பரா லைஃப்ல வந்து நல்ல ஒரு சக்சஸான ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அதனால உங்களோட குருமார்களோட ஒரு அனுகிரகம், அவங்களோட ஆசீர்வாதம் எல்லாமே இருக்குது. அவங்களோட பேச்சு கேட்டுட்டு அவங்களோட டிசிஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பட் சூப்பராகவே இருக்கு. குருவோட சப்போர்ட் இருக்கு, சனி சப்போர்ட்டா இருக்கிறாரு. உங்களுக்கு ராகு பகவான் மட்டும் சில பல தடைகளை மட்டும் தான் கொடுப்பாரு. அது மட்டும் தான் அந்த மாதிரி விஷயத்துல அந்த கல்வியில சில பல தடைகள் இருக்கும். அதையும் மீறி மாணவர்கள் சாதிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை.
அடுத்து கேது பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் வந்து எந்த ஒரு முக்கியமா வந்து 3, 6, 11 இந்த மாதிரி இடத்துல கேது பகவான் இருந்துட்டாலே வந்து அவரும் எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். அவர் வந்து இந்த லாபம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், இது எல்லாத்தையுமே கண்டிப்பா கொடுப்பாரு. தொழில்னால லாபம், வேலைனால லாபம், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அடுத்த லெவலுக்கு வந்து முன்னேறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் லாபம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஏன்னா 2024 நீங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதாவது வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருந்துகிட்டே இருந்திருக்கும். இந்த காலகட்டம் 2025 வந்து எல்லாமே சாதகமா இருக்குது. ஆனா ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் கொஞ்சம் பாத்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். மற்றபடி எந்த ஒரு நெகட்டிவுமே இல்லை. கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்துல நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படும். திருமணம் நீங்க நினைச்ச மாதிரியே கைகூடும் அப்படின்னே சொல்லிடலாம். மாணவர்களுக்கு அற்புதமா இருக்குது. உடல்நிலையில ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் இருந்த நபர்களுக்கும் கூட கண்டிப்பா எல்லாமே படிப்படியா சரியாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்தி இது எல்லாமே அமையும் அப்படின்னே சொல்லலாம். வம்பு வழக்கு, வீண் வம்பு வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்து அப்படியே விடுபட்டு ஃப்ரீயா இருப்பீங்க. ஃப்ரீ போர்டா வந்து ஃப்ளை பண்ணுவீங்க. அந்த மாதிரி வந்து உண்மையாவே சூப்பரா இருக்கிறதுனால, ஏன்னா உங்க ஜென்ம ராசி எப்படின்னாவே வந்து உங்களோட ராசி அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அதனால அந்த சொகுசு, அந்த ஒரு ஜாலியா இருக்கணும், லக்ஸூரியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைப்பீங்க. நிறைய பேர் டிராவல் பண்ணுவீங்க. அட்லீஸ்ட் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், ஏதோ ஒரு லொகேஷனுக்கு வந்து நீங்க வந்து டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ எல்லாமே லாபமா இருக்குது. கேது ஒரு 11ஆம் இடத்துல லாபம், உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற ராகுனால சில பல பெண்களுக்கு தான் என்னன்னா சில பேர்த்துக்கு வந்து அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ், அந்த ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை, அந்த டைம்ல வந்து எந்த ஒரு முடிவு எடுக்காதீங்க. அடுத்து அந்த ஒரு பயம், அந்த ஒரு பதட்டம் இருக்கிற நேரத்துல எந்த ஒரு முடிவு எடுக்காதீங்க. சில பேர்த்துக்கு வரும், அந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அந்த உறவுகள்ல வந்து சில டைம் வந்து விரிசல் வர மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ அந்த டைம்ல என்ன பேசுறீங்கிறது முக்கியம். ஸோ அந்த உறவுகள்ல தேவையில்லாம வீண் ஆர்குமெண்ட், அந்த ஒரு கான்ட்ரவர்சியான ஆர்குமெண்ட்டை வந்து பேசிக்க வேண்டாம். எல்லாமே அற்புதமா இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. பாசிட்டிவ், சனி பாசிட்டிவ், குரு பாசிட்டிவ், கேது பகவான் பாசிட்டிவ், எல்லாமே பாசிட்டிவா இருக்கிறதுனால சூப்பரான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லிடலாம். அதுவும் கோச்சாரத்துல வந்து ராகு பகவானோட சுக்கிரன் சேர்றதுனால பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. எல்லாமே சூப்பரா இருக்குது. நீங்க இந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணிக்கோங்க. All the best. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனல் ஆகட்டும் வீடியோஸ் ஆகட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.